அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம், அதிலும் பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அதி அற்புதம் நிறைந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிக பெரிய அளவில் வந்து அது தாக்கத்தை ஏற்படுத்துது. சில ராசிக்கு அது நன்மையாகவும் இருக்கலாம், சில ராசிக்கு தீமையாகவும் இருக்கலாம், சில ராசிக்கு அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம். அந்த வகையில் நிகழவிருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று, அதாவது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய நவக்கிரக மாற்றம் சிம்மராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கமானது அவர்களுக்கு சுப பலன்களை ஏற்படுத்த பெறப்போகிறதா அல்லது அசுப பலன்களை தரப்பெற போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் இந்த நேரம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் அனைத்து விஷயங்கள்லையும் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படக்கூடிய பட்சத்தில் ஓரளவுக்கு தங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எட்டப்படும் அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல்
முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நன்மையை பயக்கும். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து விடுதலை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இனி வரக்கூடிய காலம் அமைய பெறலாம். வருமானத்தை ரெட்டிப்பாக்குவது குறித்து சிந்திக்க தொடங்க ஆரம்பிச்சிடுவீங்க. இரண்டாவது குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், தொழில் தொடங்கக்கூடிய யோகம் உண்டாக பெறுவீங்க. அதே மாதிரி புதிய வண்டி, வாகனம், மொபைல் போன்றவற்றை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. புதிய விஷயங்களை தொடங்குவதற்கு முன்பாக சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி செவ்வாய் கேதுவினுடைய சேர்க்கை நிறைய கடன் வாங்க வைத்து, அப்படி இல்லைன்னா உடல் ரீதியான பாதிப்புகளை கொடுத்து தங்களை படாத பாடுபடுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் கொடுக்கல் வாங்கல்ல மிகுந்த கவனமாய் இருப்பது நல்லதுங்க.
ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த நிலை நீடிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இந்த நேரத்துல இருந்து கொள்ளுங்க. அதுவும் கேதுவுக்கு நேரடியாக ராகு பார்க்கறதுனால சட்டவிரோதமான தொழில்களை செய்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இல்லங்கிற பட்சத்துல பெரிய பாதிப்புகள்ல சிக்கவும் நேரிடலாம். சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். பன்னிரெண்டாவது வீட்டு அதிபதி லக்னத்துல அமர்ந்திருக்கிறதுனால எந்த ஒரு தேவையில்லாத செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சுக்கிரன் குருவுடன் சேர்ந்திருக்கிறதுனால விரயத்தின் மூலமாக லாபத்தை கொடுத்தும் மீண்டும் விரயத்தை கொடுத்து விடும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகுங்க. கேதுவால நிறைய பிரச்சனைகள் நிவர்த்தியாகவும் செய்யலாம். அதன் மூலம் ஒரு திருப்தி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கர்வம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க எல்லா விஷயத்திலையுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி வண்டி வாகன பயணத்துல அதீத கவனத்தை செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் கிட்னி தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பதை விட்டுட்டு பறப்பதற்கு ஆசைப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. எந்த ஒரு விஷயமும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தெரிந்தால் மட்டும் ஒரு விஷயத்தை செய்யறதும் நல்லது. வாய் சவடால் விடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நாற்பது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவங்க முதலீடு மற்றும் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. இல்லங்கிற பட்சத்துல சின்ன சின்ன பாதிப்புகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளையும் அது ஏற்படுத்தலாம். அதே சமயம் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாகவும் நேரிடலாங்க. தங்களுடைய வாழ்க்கையின் மிக மோசமான நாட்கள்ல இந்த காலமும் ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க சில வேலைகள்ல தோல்வியை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய உரிமைகள் தொடர்பான சில சர்ச்சைகளை சந்திக்கவும் வேண்டி இருக்கலாம். நீங்க உங்களுடைய உடல் நலத்தையும் கவனித்து கொள்ள பாருங்க. ஏன்னா நீங்க சில சோர்வு அப்படி இல்லைன்னா வலியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் தங்களுடைய வாழ்க்கையில புதிய உறவுகளை தொடங்க தங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். நீங்க திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு உறுதிப்படுத்தப்படலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இது தங்களுடைய குடும்பத்துல ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களுக்கு இது ஒரு கடினமான காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நீங்க பலவிதமான சவால்களை பலவிதமான செயல்களில் வந்து விஷயங்களில் வந்து எதிர்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய நேரமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் பொறுமையாகவும் தொடர்ச்சியாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நீங்கள் தங்களுடைய குழப்பமான சிந்தனையை சமாளித்து இதயத்தில் இருந்து உண்மையை பேச வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் உடலின் பாதுகாப்பில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களையும் தங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்த வேலையில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். தங்கள் சிறந்த செயல்திறனுக்காக உங்களுடைய பெயர் தெரியவும் படலாம். தங்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த சர்ச்சையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையை வசதியாக மாற்றுவதில் தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வா வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். கோபம் தங்களுடைய வேலையை கெடுத்துவிடும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தங்களுடைய செலவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய தவறுகளை சரி செய்ய வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்துல தங்கள் எதிரிகளிடம் நீங்க கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்துங்க. இல்லைங்கிற பட்சத்தில் தங்களுடைய வேலை கெட்டு போகலாம், செலவுகள் அதிகரிக்கலாம். இதன் காரணமாக பணப்பற்றாக்குறையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மனதளவில் வலுவாக இருக்க நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்க. தங்களுடைய வேலையில வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறுவீங்க. தங்களுடைய பணியிடத்துல தங்கள் போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்க எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்றணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே சமயம் அமைதியாகவும் பொறுப்புடனும் இருக்கிறதன் மூலமா உங்கள் குடும்பத்தினரிடையே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தங்களுடைய கோபம் அப்படி இல்லைன்னா டென்ஷன் இது தங்களுடைய வேலையை கெடுத்து தங்களுக்கே பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை தொடர்பான கடினமான உழைப்பு நிறையக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லற வாழ்க்கையில ஒரு சாதாரண காலமாகவே இருக்கும். தங்களுடைய துணை சொல்வதை கவனமாக கேட்டு முயற்சி பண்ண பாருங்க. காதல் வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு இந்த காலம் மிகவும் நல்லதாகவே இருக்கும். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல புரிந்து கொள்வதில் பிரச்சனைகள் எழலாம். அதே மாதிரி உங்களுடைய விவகாரத்திலேயோ அல்லது உறவுகள் மத்தியிலேயோ மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை ஒருபோதும் அனுமதிக்காதீங்க. அது பிரச்சனையை மேலும் அதிகரிக்க செய்யலாம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க.
வாழ்க்கையில சில வகைகளில் சவால்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கும். நீங்க பணியிடத்துல தங்களுடைய எதிரிகளிடம் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்க பாருங்க. எல்லாவற்றிற்குமே நீங்க கொஞ்சம் திட்டமிடலோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்தில் சில பல விஷயங்களில் நிறைய பிரச்சனைகளை அடுக்கடுக்காக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெற்றாலும் நிதானமான போக்கு தங்களுடைய வாழ்க்கையில நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லலாம். சில கிரகங்களினுடைய அமைப்பு தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால எதுக்குமே தயாராக தங்களை வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உடனுக்குடன் முடிவு எட்டப்படும் அப்படின்னு நினைக்காதீங்க. சிறிது ஆற போட்டு முடிவுகளை எடுப்பது அப்படிங்கிறது சால சிறந்தது அப்படின்னும் சொல்லலாம். பிரச்சனைகளுக்கான ஒரு முற்றிலுமான ஒரு முடிவை நீங்க ஏற்படுத்துவீங்க அப்படின்னும் சொல்லலாம்.